வணக்கம் நண்பர்களே. நம்ம Main Channel ல வந்து டிஃபென்ஸ், ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட செய்திகள்லாம் பார்ப்போம். அந்த செய்தி சேகரிக்கும் போது எனக்கு இன்னொரு செய்தி வந்து கண்ணில் பட்டது. ரொம்ப ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு. வட இந்தியாவில் இன்னைக்கு இந்த செய்தி வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் எல்லாரும் எல்லா நியூஸ் சேனல் வந்து எல்லாத்துலேயும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பாக எதனால இது வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா, ஒரு ஒரு கணவர் வந்து மனைவி மேலே எவ்வளோ அன்பு வச்சிருந்தா வெளிநாட்டுல இருந்து காசு செலவு பண்ணிட்டு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், பிறந்த நாள் அன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு யோசனை, அதாவது அந்த ஒரு யோசனை வந்திருக்கும், எவ்வளோ அன்பு இருந்தா வந்திருக்கும். ஸோ அந்த அன்புக்கு ஒரு துரோகம் ஏற்படும் போது எவ்வளோ ஒரு நரக நரக வேதனை இருக்குமோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் சம்பவங்களை வந்து படிக்கும்போது ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. ஸோ இந்த சம்பவம் ஆக்சுவலி என்ன நடந்திருக்கு, நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்கள் சொல்றாங்க. நான் நிறைய ஊடகங்கள் படிச்சு பார்த்தேன், ஹிந்தி ஊடகங்களையும் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சு பார்த்தேன். ஸோ இதுல வந்து ஒரு பெரிய சர்ச்சையா இருந்தாலும் இந்த கணவராக இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு மர்ச்சன்ட் நேவில வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ நேவி ஆஃபீஸராக இருந்திருக்க இவர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு இரண்டு மூணு மாசம் கப்பல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து லண்டன்ல இருந்திருக்காரு. அப்படி இருக்கும் போதும் மனைவியோட பிறந்த நாளும் மகளோட பிறந்த நாளும் அடுத்தடுத்த நாள்ல வருது அப்படின்றதுனால நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌரவ் ராஜ்புட் அவர் தான் வந்து நினைச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து சர்ப்ரைஸா இந்தியாவுக்கு வரணும், உத்தரப்பிரதேச சேர்ந்தவங்க இவங்க ரெண்டு பேருமே, கப்பிள்ஸ் ரெண்டு பேருமே. ஸோ அவரு சர்ப்ரைஸா இந்தியாவுக்கு வந்திருக்காரு. மூணாம் தேதி மார்ச் மூணாம் தேதி லண்டன் இருந்து கிளம்பி மார்ச் நாலாம் தேதி இங்க வந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா மார்ச் நாலாம் தேதியில இருந்து அவரோட போன்ல எந்த தொடர்பும் இல்லை, அவர் எந்த கான்டாக்ட்லயுமே இல்லை அப்படின்னு திடீர்னு ரெண்டு வாரம் கழிச்சு அந்த கணவரோட அம்மா சைடு, அம்மா அப்பா சைடு, பேரண்ட்ஸ் சைடு வந்து யோசிச்சிருக்காங்க, என்ன ஆளே இல்லாம ஒரு தகவலே இல்லாம இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தேட ஆரம்பிக்கிற ப்ராசஸ்ல தான் திடீர்னு தெரிய வருது, லண்டன் வந்து கிளம்பி இந்தியாவுக்கு வந்திருக்கான், அதுக்கப்புறம் தான் காணாம போயிருக்கான் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஒருவேளை மனைவி மகளை பார்க்க போயிருப்பாங்கன்னு இங்க வந்து இவங்க கிட்ட கேட்டா இவங்க இல்லை. சோ அது அப்படி இருந்திருந்தா வந்திருந்தா தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு சந்தேகங்கள் அடிப்படையில போலீஸ் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடி கொஞ்சம் வாட்ஸ்அப் எல்லா கான்வர்சேஷனையும் வந்து அவங்க வந்து என்கிரிப்ட் பண்ணி அவங்க சைட்ல இருந்து பாக்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது இது ஏதோ ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு, கணவன் மனைவிடையே வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்குன்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த கண்டுபிடிக்கிற பிறகுதான் தெரியுது மனைவியை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. மனைவியை தேட ஆரம்பிக்கும் போதுதான் மனைவி எங்கேயுமே காணமேன்னு பார்க்கும்போது கடைசியா போலீஸ் வந்து சிம்லால கண்டுபிடிக்கிறாங்க. சிம்லா டூரிஸ்ட் ஸ்பாட்ல கண்டுபிடிக்கிறாங்க, மகளோட கண்டுபிடிக்கிறாங்க. மகள் மட்டும் இல்ல, அந்த மஸ்கான்ற மனைவி கூட இன்னொருத்தன் இன்னொருத்தனும் இருந்திருக்காங்க, ஷாஹில் அப்படின்னு சொல்ற இன்னொருத்தனும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே வந்து மார்ச் நாலாம் தேதி இந்த மாயமானார் அப்படி சொல்லப்படுற சொல்லப்படுது பாத்தீங்களா, அன்னைக்கு ரெண்டு பேருமே வந்து இணைஞ்சு அவரை கொன்னு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அந்த சாதாரணமா வந்து இது இந்த மாதிரியான சம்பவம், கள்ள தொடர்பு, தகாத உறவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல கண்டிப்பா இது வந்து சாதாரணம் நினைச்சிட்டு இருந்தப்போ போலீஸ்க்கே அதிர்ச்சி ஊட்டுற மாதிரி கொண்டு இருக்காங்க. எப்படின்னா, அதாவது மகள் வந்து அந்த அந்த இறந்து போனவரோட மகள், அதுவும் இந்த பிசாசு ஒய்ஃபோட பொண்ணு பக்கத்து ரூம்ல தூங்கிட்டு இருக்கு. நைட்டு நேரம் சாப்பாட்டுல ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருக்கு இது தகாத உறவு தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ சர்ப்ரைஸ் பண்ண வந்த கணவனுக்கு வந்து அதிர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கு. நிறைய வாக்குவாதம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவன் போயிட்டு சாப்பிட்ருக்கான். அந்த சாப்பாட்டை நம்பி சாப்பிட்ருக்கான். அதுல மயக்க மருந்தை கொடுத்து, மயக்க மருந்து ஆன பிறகு, மயக்க மருந்துன்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் பாய்சன்றாங்க, பட் ஏதோ ஒண்ணு கொடுத்துருக்கா. கொடுத்து அதுக்கப்புறம் அவனை வந்து பதினஞ்சு துண்டா வெட்டி வெட்டி ஒரு ட்ரம்முக்குள்ள போட்டு, இது மகள் படுத்துக்கிட்டு இருக்கா பக்கத்து ரூம்ல. இந்த சம்பவங்கள் க இவனும் அந்த மஸ்கான்ற இவன இவரோட மனைவியும் அந்த இன்னொருத்தனும் ரெண்டு பேரும் இணைஞ்சு, கள்ளக்காதலும் இணைஞ்சு இந்த ஒரு சம்பவம் பண்றாங்க. ட்ரம்முக்குள்ள போட்டது மட்டும் இல்லாம அந்த ட்ரம்மை மூடி ஃபுல்லா சிமெண்ட்டை போட்டு மூடி இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அதிர்ச்சியா இதை கண்டுபிடிச்சு அப்புறமா விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணையில தெரிய வந்திருக்கு, பதினஞ்சு துண்டா வந்து இவரை வெட்டி உள்ள போட்டு அதுக்கப்புறம் வந்து மறைச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த ட்ரம்மும் கிட்டத்தட்ட அவங்க வீட்டுக்கு பின்னாடி தான் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள மாத்தி மாத்தி ஏதோ வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சந்தேகங்கள் அடிப்படையில பிடிச்சிருக்காங்க. ஸோ மனைவியும் வந்து இந்த பதினஞ்சு பதினாலு நாளா எந்த ஒரு தொடர்பும் இல்லாம இருக்காளே அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டுக்கு கூட்டு போயிருக்காங்க. கோர்ட்ல வந்து அந்த மனைவியை வந்து லாயர்ஸ் எல்லாம் அடிக்கிறாங்கன்ற ஒரு செய்திகள் வந்து போட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்ல, பிறந்த நாளுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வந்து கிளம்பியிருக்கான்னு அங்க அவங்களோட வேலை ஆட்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க, நண்பர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் தெரிய வருது போலீஸ்க்கே தாங்க முடியாத அளவுக்கான கோவங்கள் அவர் கட்டுப்படுத்தி இழுத்து போய் கோர்ட்ல வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பெண்ணோட அம்மா அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவ, இவளை உடனே தூக்குல போடுங்க அப்படின்னு அவங்க அம்மா அப்பாவே, பெத்த பொண்ணோட அப்பா அம்மாவே இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் வந்து உண்மையாலே இன்னைக்கு வட இந்தியாவில மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழக ஊடகங்களையும் ஒரு சில ஊடகங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா இது வந்து ஒரு மனநோயா தான் மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா சமீபத்துல பார்த்தோம், ஒரு ஒரு ஐடி ஊழியர் வந்து தற்கொலை பண்ணிட்டாரு ஃபெமினிசம் அப்படின்ற ஒரு காரணங்களால, பெண்ணோட ஒய்ஃப் வந்து கொடுத்த டார்ச்சர்ல வந்து தற்கொலை பண்ணதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்ல வந்து பெண்ணாலே தப்பு பண்ண மாட்டா அப்படின்ற மாதிரி ஆண் தான் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஜட்ஜே வந்து அஹ், சிரிச்சுக்கிட்டு தவறான ஒரு அஹ், தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு சில சம்பவங்கள் வந்தது. ஸோ இது வந்து இப்ப அஹ், நடக்கிற இந்த லா அண்ட் ஆர்டர் இஷ்யூல இது வந்து ஒரு புதுவிதமான சவாலாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா இன்னும் அஹ், இது வந்து ஒரு ட்ரெண்டா வந்து மாற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றதான் எனக்கு தெரியுது. நேவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து படிக்கும்போது இந்த நேவி ஆபீசருக்கு நடந்த கொடூரமான ஒரு சம்பவங்களை பத்தி கண்டிப்பா என்னால பகிராம இருக்க முடியல. ஸோ அதான் நான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ உங்களுக்கு ஆஹ், எப்படி ஆஹ், இதை பத்தின ஒரு புரிதல் இருக்கு அப்படின்றத நீங்க வேணா கீழே கமெண்ட்ல டீட்டெயிலாக சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் படிச்சு. ஸோ இதோட நம்ம நிறைவு செஞ்சுப்போம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.